ഡിറ്റക്ഷൻ സിസ്റ്റത്തിൽ നിന്നുള്ള കൂടുതൽ ഇമേജുകൾ ലഭ്യമായി കഴിഞ്ഞാൽ അത്തരത്തിൽ ആ വാഹനത്തിനടുത്തേക്ക് പോകാൻ കഴിയുമെന്നുള്ള പ്രതീക്ഷ തന്നെ ഇപ്പോഴും വെച്ച് പുലർത്തുകയും ചെയ്യുന്നുണ്ട്. നമ്മൾ കുറെ ദിവസങ്ങളായി അർജുനെ പറ്റി സംസാരിക്കുന്നുണ്ട്. അർജുനൊപ്പം ആ മണ്ണിൽ പുതഞ്ഞു പോയ മനുഷ്യരെ പറ്റി സംസാരിക്കുന്നുണ്ട്. അവരെ തിരികെ എത്തിക്കണമെന്നുള്ള ആവശ്യം നിരന്തരം മുന്നോട്ട് വെക്കുകയും ചെയ്യുന്നുണ്ട്. എനിക്കൊപ്പം ഇപ്പോൾ ഒരാൾ കൂടി ചേരുന്നുണ്ട്. ഇത് അന്ന് ആ അപകടത്തിൽ ഇരയായി പോയ ശരവണന്റെ ബന്ധുവാണ്. ഇവിടെ പേരെന്നാ?
செந்தில்குமார்.
ஏதாவது விவரம் கிடைச்சது?
இல்லை, வேறு எந்த விவரமும் கிடைக்கல எங்களுக்கு. நான் வந்து இப்போ 8 நாள் ஆச்சு. 8 நாளும் எனக்கு வந்து சரவணனை பற்றி எந்த விவரமும் கிடைக்கல. சரவணன் ஏதாச்சும் ஒரு விவரம் கிடைக்கும், ஏதோ அர்ஜுன் எப்படியோ அது போல் கண்ணு, அர்ஜுன் எப்படி கண்ணை பார்க்குறாங்களோ அது போல் என்னோட சரவணனையும் வந்து என்ன மச்சினன், என் சொந்த என் ஒய்ஃபோட அண்ணன், அது போல் ஏதோ கண்டுபிடிச்சி தருவாங்க அப்படின்னு சொல்லி கேரளா.
லாஸ்ட் வந்து எப்போ கால்
அவர் லாஸ்ட் வந்து அன்னைக்கு சம்பவம் நடக்கிறதுக்கு ஒரு 7:36க்கு அவங்க ஒய்ஃபுக்கிட்ட பேசியிருக்காங்க. நான் சாய குடிக்க வண்டி நிப்பாட்டி இருக்குது, சாயை குடிச்சு தண்ணி அங்கே கேனுக்கு பிடிப்பாங்க, அந்த கேனுக்கு பிடிச்சிட்டு நான் கிளம்புவேன். குளிக்கிறது எல்லா டிரைவர்ஸும் அங்கே மேக்ஸிமம் எல்லா டிரைவரும் நிப்பாட்டுவாங்க. அது மாதிரி அந்த இடத்துல நிப்பாட்டி அவர் சாயை குடிச்சு டிஃபன் சாப்பிட்டு நான் கிளம்புவேன் அப்படின்னு வீட்டில் 7:36க்கு பேசினார். அதுக்கப்புறம் ஃபோன் சுவிட்ச் ஆஃப், எதுவுமே இல்லை.
இதுவே
10 மணிக்கு 9:57க்கு எனக்கு குரூப்பில், நான் வந்து டிரைவர், நானும் டிரைவர் தான், எல்பிஜி டிரைவர் தான். குரூப்பில் வந்து என் குரூப்பில் என்னோடய குரூப்பில் வந்து இந்த மாதிரி ஸ்பாட்டோட நிலவரம் போட்டாங்க. அப்போ தான் நான் யார் என்னன்னு பார்க்கல, இது சரவண வண்டி அப்படின்ட்டு உடனே அவங்க ஓனருக்கு இன்ஃபார்ம் பண்ணி அவங்க ஓனர் எனக்கு அப்போ தான் எனக்கு தெரியும்.
തന്നെ അറിയുന്നു.
அப்போ எனக்கு தெரிஞ்சு அன்னைக்கு கிளம்பி அடுத்த நாள் வியாழக்கிழமை நான் காலையில் இங்கே வந்தாச்சு. இந்த ஸ்பாட்டுக்கு வந்து இது வரையும் வந்து சரவணன் வந்து எந்த மிஸ்ஸிங் எந்த ஒரு இதுவுமே தெரியல. வண்டி வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணிக்கிட்டோம். வண்டி ஓனர் வந்து வண்டி ஹேண்ட் ஓவர் பண்ணிக்கிட்டாங்க. வண்டிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. வண்டி எல் போட்டு இதாச்சு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. வண்டி எடுத்துக்கிட்டாங்க.
വണ്ടി எதுவுமே பிரச்சனை இல்லை.
வண்டி எல் போட்டு ஃப்ரண்டில் அடி, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. மற்றபடி எதுவுமே இல்லை. அந்த மண் சரிஞ்சு வண்டி அப்படி எல் போட்டுருச்சு. வண்டி அந்த ஜீப் மட்டும் அப்படி திரும்பி ஃப்ரண்டில் லெஃப்ட் சைடில் ஃப்ரண்டில் அடி. சரவணா எதுவுமே கிடைக்கல. அவர் சாய குடிக்க போனாரா இல்லை டீ கடைக்குள்ள இருந்தாரா இல்லை சாய குடிச்சிட்டு டிஃபன் சாப்பிட்டு எதுவும் வந்தையில அந்த மாதிரி ஏதோ சம்பவம் ஆயிடுச்சா அப்படிங்கிற ஒரு விஷயம் எதுவுமே இது பண்ண முடியல. அம்மா வந்து அவங்க அம்மா ஊர்லேருந்து வந்து இப்போ டிஎன்ஏ கொடுத்தாங்க ஒரு 2 நாளுக்கு முன்னாடி, 2 டேஸ்க்கு முன்னாடி. அந்த 2 நாளைக்கு அப்புறம் இன்னும் வந்து டிஎன்ஏ ஏதாச்சும் பாடி ஏதாச்சும் கிடச்சதுன்னா டிஎன்ஏ பண்ணி தான் தருவோம் அப்படின்னு சொல்லி அம்மா வர சொல்லி டிஎன்ஏ எடுத்து டெஸ்ட் எடுத்துக்கிட்டாங்க. எதுவும் பாடி கிடச்சதுன்னா சரவணன் பாடி அப்படின்னு மேட்ச் பண்ணி டிஎன்ஏல சப்போர்ட் பண்ணி பண்ணி கொடுக்கணும். அதுக்கு தான் நான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். எனக்கு இது வரையும்
സുജയ, ഇതാ നമ്മൾ നേരത്തെ മുതൽ തന്നെ ജിതിനെയൊക്കെ ചേർത്ത് പിടിക്കേണ്ട പിടിച്ചതുപോലെ തന്നെ ചേർത്ത് പിടിക്കേണ്ട മനുഷ്യരാണ്. ശരവണൻ എവിടെ എന്നുള്ളത് സംബന്ധിച്ച ഒരു വ്യക്തതയും ഈ സമയം വരെ കിട്ടിയിട്ടില്ല എന്നുള്ള സാഹചര്യം.